ஃப்ரைடே மார்க்கெட் எப்படி பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தோன்னா மார்க்கெட் வந்து ஃப்ளாட்டாக இருந்துச்சு. பெருசாக எந்த மூவ்மெண்ட்ஸுமே இல்லை. ஒரு 10-20 பாயிண்ட்ஸ் மேலே கீழேன்னு சொல்லிட்டு மாறி மாறி போயிட்டு இருந்தது தவிர மார்க்கெட்டில் வேறு எந்த மூவ்மெண்ட்டுமே இல்லை. நெக்ஸ்ட் எந்தெந்த இண்டெக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நிஃப்டியை வந்து பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு 12 பாயிண்ட்ஸ் டவுனு. நிஃப்டி 100 அதாவது மிட் கேப் நம்ம சொல்லுவோம்ல, அது வந்து பார்த்தோன்னா ஒரு 70 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விழுந்துருச்சு. நெக்ஸ்ட் 50 வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சின்ன பாசிட்டிவ், அவங்க வந்து ஒரு 60 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இண்டெக்ஸ் வந்து ஏறி இருந்தாங்க நிஃப்டி 50யை பொறுத்த நெக்ஸ்ட் 50யை பொறுத்த வரைக்கும். அதில் யார் முக்கியமான கான்ட்ரிபியூட்டர்ஸாக இருந்தாங்க இன்றைக்கி, ஏன் வந்து பயங்கரமாக ஒரு கொஞ்சம் ரேலி கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து வருண் பீவரேஜஸ் வந்து ஒரு 3% அப்பு, வேதாந்தா வந்து ஒரு 1.5%, இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் ஒரு 1.5% சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக அது ஒரு 60-70 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பயங்கரமாக ஏறி இருந்தது. அதில் யார் டிராகராக இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேயில், அதாவது நம்மளுக்கு தெரியும் GAILன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டோடைய PSU stock அது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 4% டவுனு. ஆமாம் வந்து BPCL அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5% டவுனு. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு நெக்ஸ்ட் 50யை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஓவரால் நிஃப்டி 100 வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நிஃப்டியோடைய 50யும் நெக்ஸ்ட் 50 சேர்த்து மொத்தமாக வந்து பார்க்கும்போது அதுவும் ஒரு ஃப்ளாட்டு. ஸோ மற்ற எந்த இண்டெக்ஸ் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட்டாக தான் இருந்துச்சு. பர்ஃபார்மன்ஸ் நம்ம பார்த்தோம்னா இன்றைக்கி ஃபார்மா அண்ட் ஆட்டோ ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 0.5 0.5% அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் இருக்காங்க. மற்றபடிக்கு ஆயில் அண்ட் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி நெகட்டிவ். மற்ற எல்லா செக்டருமே இன்றைக்கி ஓரளவுக்கு நெகட்டிவ் தான் இருக்காங்க, இல்லை ஃப்ளாட்டாக இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா முந்தா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பயங்கரமாக ஏற்றிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இன்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ராஃபிட் புக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேஜராக எல்லா ஸ்டாக்ஸுமே கொஞ்சம் நெகட்டிவ் போச்சு. அதாவது எந்த ஸ்டாக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காலையிலேருந்தே பாசிட்டிவ் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மார்க்கெட் வாலட்டைலாக இருந்ததுனால நெகட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் மாறி மாறி தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா முடியும் போது ஒரு சில ஸ்டாக்ஸ் வந்து பாசிட்டிவாக இருந்துச்சு, ஒரு சில இதெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவாக இருந்ததுன்னா இன்றைக்கி வந்து மேஜராக எல்லாருமே மார்க்கெட்டில் இருக்கிறவங்க எல்லாமே என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா பெட்டர் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம், ஏன்னா மார்க்கெட் ரொம்ப வாலட்டைலாக இருக்குது, அடுத்த நாட்களுக்கு எப்படி போகும்னு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸோடைய ஃபவுண்டர் அண்ட் CIO அவர் வந்து நேற்று NDTVக்கு வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாரு. அப்போ என்ன சொல்லிடுவார்னா, எஸ் இப்போ வந்து நிஃப்டியும் சென்செக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டைமில் ஹையில் இருக்குது. பட் ஆனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து புல் மார்க்கெட்டாக ஒன்றும் மாறலை. ஏன்னா வந்து மார்க்கெட் வந்து ஆல்ரெடி பார்க்கும்போது எல்லாமே கொஞ்சம் ப்ரீமியமான வேல்யூவேஷன்ஸில் இருக்குது, எல்லாமே வந்து கொஞ்சம் கூல் ஆஃப் ஆகணும். ஏர்னிங்ஸ் குவார்டர்லி ஏர்னிங்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. இது எல்லாமே வந்து பார்க்கும்போது நெக்ஸ்ட் வந்து 2026 எண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டார்கெட் அவ்வளோ டார்கெட்னாலாம் நம்ம சொல்ல முடியாது. பட் அப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இதே ரேஞ்சில் இருந்துச்சுன்னா ஓகே, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூவேஷன்ஸ் வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா தான் வந்து அடுத்தடுத்த டார்கெட்ஸ் நம்ம நோக்கி போக முடியும். ஆனால் இப்போதைக்கு பார்க்கும்போது நேராக லார்ஜ் கேப்ஸ் முக்கியமாக அதுலேயும் செலக்டிவாக நேற்று நம்ம வீடியோ சொல்லியிருந்த மாதிரி செலக்டிவாக ஒரு சில ஸ்டாக்ஸை வந்து செலக்ட் பண்ணி தான் வந்து இந்த ரேலி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஏன்னா நம்மளுடைய இன்வெஸ்டர்ஸ் அண்ட் நிறையா ரீட்டைலர்ஸோடைய போர்ட்ஃபோலியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பயங்கரமாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கல. எல்லாத்துமே ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 20% வந்து டவுனில் இருக்குது, ஒரு சிலதெல்லாம் வந்து 30% டவுனில் கூட இருக்குது. அதனால் வந்து இது என்ன குறிக்குதுன்னா நம்மளுக்கு இன்னும் மிட் கேப்ஸ் அண்ட் ஸ்மால் கேப்ஸில் இன்னும் இந்த ரேலி வந்து கண்டினியூ ஆகலன்னு தெரியுது. இன்னும் அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மேஜராக மூவ்மெண்ட்ஸ் கொடுக்காம ஜஸ்ட் அந்த ஒரு கன்சாலிடேஷன் மோட்லேயே இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருந்தார். அந்த இன்டர்வியூ நானும் ஃபுல்லாக பார்த்துருந்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்னது தான், மார்க்கெட் வந்து என்ன தான் ஹையில் போயிட்டு இருந்தாலும் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ மட்டுமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ்லேயே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய டைம் பேசியிருக்கோம். நம்மளுடைய போர்ட்ஃபோலியோஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளுக்கு அதான் தெரியுது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி தான் அந்த இவரும் அப்படி தான் சொல்லியிருந்தார். நிறையா எக்ஸ்பர்ட்ஸ் பேசும்போது அதுதான் நம்மளுக்கு தெரியுது. ஸோ ஓகே, மார்க்கெட் வந்து பயங்கரமாக போயிடுச்சு, நம்ம வந்து அப்படியே தொடர்ந்து பிடிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் சேஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி இந்த டைமில் அது மாதிரி பண்ண வேணாம். ஏன்னா இன்னும் நிறையா வந்து நிறையா ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே நிறையா பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்குது. நிறையா கொஞ்சம் ஆல்ரெடி நம்ம பார்க்கும்போது ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு 20-30% டவுன், ஒரு சில இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 40% மேலெல்லாம் டவுன்லலாம் இருக்குது ஒரு சில ஸ்டாக்ஸ். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கலாம். ட்ரெண்ட் கூட பார்த்தீங்கன்னா 35-40% வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டவுனில் தான் இருக்காங்க இதுக்கு முன்னாடி இருந்ததோட. ஸோ இந்த மாதிரி நிறையா ஸ்டாக்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதில் வந்து உங்களுடைய போர்ட்ஃபோலியோ நீங்கள் எதெல்லாம் விரும்பக்கூடிய ஸ்டாக்ஸ் இருந்தால் அதை வேணால் இந்த டைமில் வந்து நம்ம கன்சிடர் பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து பெருசாக மார்க்கெட்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற மாதிரி எந்த ஒரு தாக்கமே வந்து மார்க்கெட்டில் கிடையாது. குளோபலாகவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அந்த ஃபெட்டோடைய ரேட் கட் வரப்போகுது அப்படின்றனால எல்லா இண்டெக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்றிருந்தாங்க அந்த புதன் வியாழன் அந்த டைமில். ஸோ இதுதான் வந்து வேர்ல்டு ஃபுல்லாகவே இதுதான் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ நம்மளுக்கு இங்கே வந்து அதுதான் நடந்துச்சு. பட் ஆனால் வந்து சப்போஸ் ஃபெட்டோட ரேட் கட் வந்தாலுமே அந்த டைமில் திருப்பி ஏறுமான்னு கேட்டால் ஏறாது. ஏன்னா அதுக்கான ரேலியை தான் இப்போ நம்ம ஏற்றிட்டோங்க. ஸோ அப்போ திரும்ப வந்து ஏறுமான்னு கேட்டால் ஏறாது. ஸோ அது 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 ஒரு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்தியன் மார்க்கெட்டுக்கு பயங்கரமாக ஒரு ஃபியூல் கொடுக்க போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இந்தியாவும் யூஎஸும் அந்த ட்ரேடில் வந்து சைன் பண்ணிட்டாங்கன்னா, அந்த ட்ரேடில் சைன் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து அடுத்தடுத்த உயரத்துக்கு போகும். எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு பெர்ஃபார்ம் பண்ணும். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா நம்ம Wellspun Living அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12% வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாள் வந்து பயங்கரமாக இருந்தேன். நாம சரி என்னடா 12% எதுக்குன்னா பயங்கரமான ஒரு ஆக்ஷன் இருக்குமா, கார்பரேட் ஆக்ஷன் ஏதாவது இருக்கா, இல்லை குவார்டர்லி ஏர்னிங்ஸ் நம்ம அது வந்து ஆல்ரெடி நவம்பர் மாதம் 12ஆம் தேதி விட்டாங்களே, வேறு என்ன நம்ம யோசிக்கும் போது நாமளும் செக் பண்ணி பார்த்துங்க. பட் எதுவுமே பெருசாக எதுவுமே கிடைக்கல. அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா இது மாதிரி வந்து அந்த யூஎஸ் ட்ரேடில் வந்து சைன் ஆகிருக்கனால, ஸோ ஏன்னா இது வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் இது வந்து முக்கியமான ஒரு ஸ்டாக். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து எக்ஸ்போர்ட் ஓரியன்டட்னால இவங்க நிறைய அஃபெக்ட் ஆயிருந்தாங்க. ஸோ இப்போ மார்க்கெட் ஓவரால் ஏறும்போது அதையும் கொஞ்சம் பார்த்துருக்காங்க, சும்மா பார்த்து தட்டி விட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுதான் நடந்துச்சு Wellspun Living. அந்த மாதிரி வந்து அந்த ட்ரேடில் சைன் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து அடுத்தடுத்த உயரத்துக்கு போகும். இல்லைன்னா வந்து மார்க்கெட் வந்து ரொம்ப நாளைக்கு இந்த ஆல் டைம் ஹைல நிற்காது. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500-600 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நம்ம ஒரே நாள் ரெண்டே நாளில் கரெக்டாக நம்ம சொல்ல கிடையாது. நெக்ஸ்ட்டு ஒரு வாரம் இல்லை ஒரு நெக்ஸ்ட் ஒரு 10 நாள் அந்த 2 வாரம் ரேஞ்சுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் எதுவும் பெருசாக மேஜராக எந்த ஒரு நியூஸுமே வரல மார்க்கெட்டை கொண்டு போகிறதுக்கு அப்படின்னா கண்டிப்பாக கரெக்டாக இருக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து கோல்டு அண்ட் சில்வரை பற்றி பார்க்கலாம். கோல்டு வந்து பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஆல் டைம் ஹை போயிருந்துச்சு. பட் அதுக்கப்புறமா பார்த்தோன்னா அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ட் ஆகிட்டு அப்படியே கீழே கீழே வந்துச்சு. சில்வர் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 50% மேலே வந்து பயங்கரமான ஒரு க்ரோத்தை கொடுத்து ஆமாம் திரும்ப கரெக்ட் ஆகிட்டு ஒரு 18-20% வந்துச்சு அந்த டைமில். பட் இப்போ என்ன ஆயிருக்குன்னா கோல்டும் சரி சில்வரும் சரி பயங்கரமான ஒரு சர்ஜ் ஆகலை. பட் ஆனால் சின்ன சின்ன இதாக கொஞ்சம் கொஞ்சமாக மூவ்மெண்ட்ஸ் கொடுத்து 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 இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மள இதுக்கு முன்னாடி அந்த டைம் எவ்வளோ இருந்துச்சோ அதே பீக்குக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்துடுச்சு. அது வந்து ஒரு 2% தான் டவுனாக இருக்குது. சில்வரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 32-33% வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேலே அப் கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்னன்னா இதுக்கு முன்னாடி எந்த ஒரு வேல்யூவேஷன்ஸில் இருந்துச்சோ அந்த ஆல் டைம் ஹைக்கு போச்சு இல்லை, அதுலேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 3 to 5% தான் வந்து இப்போ டவுனில் இருக்காங்க ரெண்டு பேருமே. மற்றபடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக ரேலி கொடுத்து இப்போ அங்கே வந்துட்டாங்க. அதாவது சைலண்டாக இது வந்தனால யாரும் பெருசாக தெரியல. பட் ஒரே நாள் 4%, 5%, 6% இருந்துச்சுன்னா எல்லாருமே லபோ லிபோன்னு சொல்லிட்டு கத்திருப்பாங்க. பட் ஆனால் சில்வரும் சரி கோல்டும் சரி இப்போ திரும்ப அந்த பழைய வேல்யூவேஷன்ஸ்க்கு இப்போ வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு 3% 4% தான் டவுனில் இருக்காங்க. இது என்ன காட்டுதுன்னா கோல்டு சில்வரும் சரி திரும்ப அந்த கரெக்டான டைமில் யாரெல்லாம் அந்த டிப்பை யூஸ் பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் திரும்ப ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்திருக்கும். பட் ஆனால் அதை நம்ம மிஸ் பண்ணியிருக்கணும் தான் இப்போ திரும்ப வந்து ரேலி கொடுத்துருச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி டக்குன்னு திரும்ப பயமாக ஒரு கரெக்டாக ஏன்னா இப்போதைக்கு அந்த வாய்ப்புகள் தெரியல. ஏன்னா மேலே கீழே மேலே கீழேன்னு சொல்லிட்டு தான் இருக்குது. ஒரு 0.5% அப்பு 1% டவுன் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் சின்ன சின்னதாக அந்த ரேலி கொடுத்தாலுமே ஓரளவுக்கு வந்துட்டாங்க அவங்க ரெண்டு பேருமே. ஸோ இது வந்து கோல்டு சில்வர் அதை பற்றினது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் வந்து இன்றைக்கி ஆல் டைம் ஹை அடிச்சிருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெஃபரிஸ் வந்து 14% வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது இங்கேருந்து வந்து அவங்களுடைய ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஏறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா 1540 50 அந்த ரேஞ்சில் இருக்குது அவங்களுடைய ஷேர் ப்ரைஸு. ஸோ அந்த மாதிரிலாம் இன்றைக்கி சொன்னனால இன்றைக்கி அவங்களுடைய ரிலையன்ஸோடைய ஷேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹைக்கு போயிருந்துச்சு. 1575 ரூபா அந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சு ஒரு ஷேருடைய ப்ரைஸு. பட் இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 2 மாதம் முன்னாடி பார்த்தோன்னா 1340 ரூபாயெல்லாம் கிடச்சிருந்த ஷேர் தான் அது. ஸோ அதில் அந்த மாதிரி ஆயிருக்கு, அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃபரிஸ் வந்து நிறைய ஸ்டாக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்சைட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆட்டோ செக்டர்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்டாக்ஸ் நல்லா ஏறிந்துச்சு. மஹேந்திரா எக்ஸாம்பிளுக்கு நம்ம சொல்லலாம். அது மாதிரி டாடா மோட்டார்ஸோடைய பேசஞ்சர் வெஹிக்கல் TMPVன்னு சொல்லிட்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, அந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அண்டர் பர்ஃபார்மல் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 360 ரூபா 358 ரூபாயில் இருக்க ஒரு ஷேருடைய ப்ரைஸ். பட் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக இது வந்து லாங் டேர்முக்கு இது நல்லாயிருக்கும், ஒரு பயங்கரமாக ஒரு க்ரோத் கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. இந்த டிப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணால் அது கொஞ்சம் நல்லா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சிலரெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ டிஎம்பிவியை பொறுத்த வரைக்கும் யாராவது டாடா மோட்டார்ஸ் வந்து கொஞ்சம் கன்சிடரபிள் லிஸ்ட் வச்சுருந்தீங்கன்னா பேசஞ்சர் வெஹிக்கிளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஏன்னா வந்து நல்ல ஒரு கரெக்ஷனில் இருக்கனால நம்ம வந்து அதை எடுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியுது Tata Motors passenger vehicle. Deep Pharma யாருக்கெல்லாம் கிடச்சிருந்துச்சோ IPL அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஏன்னா 23% ப்ரீமியமில் வந்து அவங்க லிஸ்ட் ஆயிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து ஒரு 8% ரேலி கொடுத்துருந்துச்சு. மொத்தமாக நம்ம எல்லாமே பார்க்கும்போது யாருக்கெல்லாம் IPO allot ஆச்சு அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 30% கெயின் இன்னைக்கு. ஸோ நானும் அப்ளை பண்ணியிருந்தேன், பட் எனக்கு கிடைக்கல. பட் யாருக்கெல்லாம் கிடைச்சிருந்துச்சோ அவங்களுக்குலாம் இன்றைக்கி ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா 30% வந்து பார்த்தீங்கன்னா கெயின் கிடைச்சிருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் பர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது அது வந்து நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி தெரியுது. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக் வந்து நல்லா சூப்பரான ஒரு ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 93 டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் ஆயிருந்தது. பட் ஆனால் இப்போ வந்து அவ்வளோதான், அப்படியே அடுத்தடுத்த ரேலி போயிட்டே இருப்பான்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சு திங்கள் செவ்வாயில் ஓரளவுக்கு ரேலி இருக்கலாம். பட் அப்போ டக்குன்னு அந்த லிஸ்டிங் கெயின்ஸ் வேணுன்றவங்க அப்போ வந்து அது எக்ஸிட் பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து ஐபிஓனாவே அடுத்து ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ் இருக்கும். ஒரு 5லேருந்து 6, 7% வரைக்கும் கூட கரெக்டாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி கரெக்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் அதை வந்து கன்சிடர் பண்ணிக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இல்லை நாங்கள் லாங் டேர்ம் தான், எனக்கு அந்த லிஸ்டிங் கெயின்ஸ் எல்லாம் தேவை அப்படின்னா நீங்கள் அப்படியே ஜஸ்ட் அப்படியே கம்மி விட்டுறலாம். ஏன் இல்லை எனக்கு வந்து லிஸ்டிங் கெயின்ஸ் தான் முக்கியன்றவங்க திங்கள் செவ்வாயில் ப்ராஃபிட் புக் பண்ணலாம். இன்றைக்கி நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. இல்லை மிஸ் பண்ணவங்க அந்த மாதிரி டைமில் அது ப்ராஃபிட் புக் பண்ணி வெளியே வந்துடலாம். ஏன்னா வந்து நம்ம பார்த்துருக்கோம் க்ரோ ஃபிசிக்ஸ் வாலாலாம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஃபிசிக்ஸ் வாலாலாம் வந்து பார்த்தோன்னா உண்மையாகவே அந்த லிஸ்ட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா 33% ப்ரீமியமில் லிஸ்ட் ஆனாங்க. அதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15% வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து பயங்கரமாக மேலே தூக்கியிருந்தாங்க. பட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டொப்புன்னு போட்டாங்க மார்க்கெட்டில். அவங்க வந்து இப்போ விழுந்துட்டு இப்போ 124 ரூபாய்க்கு வந்திருக்கு ஒரு ஷேரோடைய ப்ரைஸ். 155, 58 ரூபாய்க்கெல்லாம் போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 124 வந்துச்சு ஒரு ஷேரோடைய ப்ரைஸ். ஸோ அது வந்து ஃபிசிக்ஸ் வாலாவை பொறுத்த வரைக்கும் அது க்ரோவும் வந்து பார்த்தீங்கன்னா 187, 188. நம்ம அதை பற்றியெல்லாம் சொல்லியிருந்தோம். இது மாதிரி என்னென்ன நினச்சி ஆப்ஷன்ஸ்க்கெல்லாம் வந்துச்சு க்ரோ ஷேர்ஸ். இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா நல்லா கரெக்ட் ஆகிட்டு 158 வந்திருக்காங்க ஒரு ஷேருடைய ப்ரைஸ். பார்க்கலாம் ஒரு 140, 145 அதெல்லாம் வந்துச்சா பார்த்தா ஒரு அளவுக்கு நல்ல ரேஞ்ச் க்ரோவை பொறுத்த வரைக்கும். ஸோ அதை நம்ம பார்த்துக்கலாம். இதுதான் வந்து ஐபிஓ பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மீஷோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ஐபிஓஸ் வர போகிறாங்க. டிசம்பர் 3ஆம் தேதியெல்லாம் அவங்களுக்கு ஓப்பன் ஆகுது மாதிரி தெரியுது. ஸோ அதை பற்றின டீட்டெயிலான வீடியோ வந்து நாளைக்கு பண்ணலாம்.